ஆனால் இந்த பிக்கப் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட் பதினெட்டு பிஎஸ் ஃபோர் சிட்டி பிக்கப்பு. ஆறே கால் ரூபா கேட்குறாங்க, லாஸ்ட்டாக ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்காங்க, நாலு டயர் புது டயர்னா. அதே மாதிரி அந்த படா தோஸ்து பாருங்கள், ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது, ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயரு முக்கா கண்டிஷனில் இருக்குது. எட்டே கால் ரூபா கேட்குறாங்க. படா தோஸ்த் ஐ த்ரீ ப்ளஸ் லைஃப் டேக்ஸ் வண்டி. கிலோமீட்டர் ஓடி இருக்கிறவங்களுக்கு போட்டு விட்ருக்கேன். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும், ஒரே ஓனர் வண்டி தான். உடுமலைப்பேட்டை பார்க்கணுன்னா எட்டே கால் ரூபா கேட்குறாங்க.